வணக்கம். குமுதா சமையலறையில் மறுபடியும் நம்ம ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்திருக்கிறோங்க. கேழ்வரகு இடியாப்பம். ஏற்கனவே தமிழ் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்கிறாங்க. போன தடவை நம்ம இடியாப்ப வீடியோ போடும்போது அவங்க கேழ்வரகுல மாப்பிள்ளை சம்பா, சிகப்பு அரிசியிலெல்லாம் போடுங்க, சர்க்கரை உள்ளவங்களுக்கெல்லாம் உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் நம்ம போட்டிருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். குமுதா சமையலறை, நான் உங்கள் குமுதம். இன்றைக்கி நம்ம ராகி இடியாப்பம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்குறோங்க. மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ராகி எடுத்துக்கிட்டேங்க. இது கடையில் வாங்கின மாவு தான். இதை வந்து நான் கொஞ்சம் பெரிய கன்னுள்ள ஜல்லடையில் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாங்க. எதுவும் இருக்காது, இருந்தாலும் ஒரு தடவை ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு எடுத்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம புட்டு மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கையில் இறுக்கி இறுக்கி பிடிச்சி விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. தண்ணி அதிகமாக ஊற்றிடக்கூடாதுங்க. நம்ம நல்லா கையில் உருட்டி பிடிச்சி பிடிச்சி பார்த்து பிசையணும். அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, கட்டி கட்டியாக இருக்குதுல்ல, அந்த கட்டியெல்லாம் உடச்சி விட்டு எல்லா மாவுலேயும் தண்ணி படுற மாதிரி இப்படி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துட்டு இருத்தி பிடிச்சி பார்த்தோம்னா பிடிக்க வரணுங்க. திரும்ப உதுத்தோம்னா உதிர்ந்துடணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ அதே ஜல்லடை தான் நம்ம வீட்டில் இருக்குங்க. பெரிய கண்ணுள்ள ஜல்லடை இருக்காது. அப்படி இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஜலிச்சுக்கலாம். என்கிட்ட இந்த ஜல்லடை தான் இருக்குது. நான் இந்த ஜல்லடையிலேயே வச்சு கையில் நல்லா தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டு நல்லா ஜலிச்சுக்கிறேங்க. நல்லா ஜலிச்சிட்டோம்னா தான் கட்டி இருக்காதுங்க. நம்ம பிசைஞ்சு மறுபடியும் இடியாப்பம் புளியும் போது கட்டிகள் இருக்காது. இப்படியே வச்சு வேக வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க நம்ம இடியாப்பம் புளியும் போது அந்த கண்ணு ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அந்த கட்டியெல்லாம் வந்து அடைச்சிக்கிட்டு நமக்கு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பாதி மாவு வேஸ்ட்டாகவே போயிடும். எனக்கு கொஞ்சம் இதில் தேய்ச்சி விட்டு ஜலிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் தேய்ச்சி ஜலிச்சு எடுத்துக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு பக்கத்தில் பெரிய கண்ணுள்ள ஜல்லடை கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது கூட வாங்கிக்கலாம். அதில்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ஜலிக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பிடிக்கும்போது புட்டு மாவு மாதிரி பிடிக்க வரணுங்க. அதே சமயம் உடச்சி விட்டோம் அப்படின்னா பொல பொலன்னு உதிர்ந்துரும். அந்த அளவுக்கு ஈரம் இருக்கிற மாதிரி மாவு தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கணுங்க. பிசைஞ்சுக்கிட்டு இதை நம்ம இப்போ நல்லா ஜலிச்சுட்டு நான் இன்னைக்கு இடியாப்ப தட்டுலேயே வச்சு வேக வைப்பாருங்க. அடியில் வந்து எந்த அளவுக்கு அந்த மாவு இதாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி நம்ம சமைக்கிறவங்களுக்கு தெரியும். ஈரமாவு இது பண்ணால் எப்படி இருக்குன்னு அந்த இதில் அப்படியே ஒட்டி இருக்குது பாருங்க. அது இப்படி தட்டினோடனே ஆனால் உதிர்ந்துருது பாருங்க. கரெக்டான ஈரத்தில் இருக்கிறதுனால அப்படியே உதிர்ந்துருது. நான் இன்னைக்கு ஒரு இடியாப்ப தட்டுலேயே அப்படியே எண்ணெய் தடவி விட்டு இதுலேயே வேக வைக்கிறேங்க. நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிற மாதிரி இருந்ததுன்னா இட்லி கொப்பரை மேலேயே துணியை போட்டு விட்டு அது மேலே அப்படியே கொட்டிடலாங்க. எல்லாம் நல்லா வெந்துடும். நம்ம ஏற்கனவே அந்த இடியாப்ப வீடியோவில் பார்த்துருப்போம், அந்த தம்பி எப்படி வச்சாப்புல அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் வெந்தால் போதும்.
ரொம்பவும் வெந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா மாவு இப்போவே இறுக ஆரம்பிச்சிரும். முதல்ல இருக்கும்போதே இறுக ஆரம்பிச்சிரும். நம்ம நல்லா தண்ணி இட்லி கொப்பரையில் கொதிச்சுக்கிட்டு இருந்ததுக்கப்புறம் வச்சோம்னா 7 நிமிஷம் வெந்ததுன்னா போதுங்க. மாவு அதிகமாக இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு அரை வேக்காடு தாங்க மாவு வேகணும். அந்த அளவுக்கு வேக வச்சா போதும். இப்போ பாருங்கள், நம்ம முறுக்கு குழல்ல வந்து அந்த இடியாப்பத்தட்டில் எல்லாத்துலேயும் எண்ணெய் தடவி வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்ம புளியும் போது நமக்கு மாவு ஒட்டாமல் நல்லா வரும். அதுக்காக நம்ம எண்ணெய் தடவி வச்சுக்கிறோம். எண்ணெய் தடவிட்டு கையை கழுவிக்கலாங்க. கையை கழுவிக்கிட்டு இந்த மேலே இதில் இருக்கிறதெல்லாம் தொடச்சி எடுத்துடலாம். ஏன்னா நம்ம புளியும் போது அது எண்ணெய் இருக்கிறதுனால கொஞ்சம் வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரெக்டாக அரைப்பாக தான் வெந்திருந்தால் போதுங்க. அந்த அளவுக்கு இது பண்ணிவிட்டு எடுத்துடலாம் நம்ம. இப்போ அந்த பாத்திரத்துலேயே சேர்த்துக்கலாங்க. அந்த மாவை சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு பாதி உப்பு சேர்த்தா போதுங்க. நிறைய சேர்த்தோம்னா அப்புறம் உப்பு அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. பாதி உப்பு சேர்த்தோம்னாவே நம்ம கூட இது ஏதாவது இது வச்சுக்குவோம். நம்ம சொதி ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கிறோம். அது இல்லாமல் ஆல் இன் ஒன் பர்பஸ்ன்னு சொல்லி அதுவுமே இடியாப்பத்துக்கு நல்லா இருக்குங்க. இல்லை தேங்காய் பால் இப்படி எது வேணாலும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். அதனால் கரெக்டான உப்பை மட்டும் போட்டுட்டு இதுக்கு நெய்யோ எண்ணெயோ கொஞ்சம் விட்டு பிசைஞ்சிக்கலாங்க. நான் இன்றைக்கி எண்ணெய் தான் விடுறேன். நீங்கள் நெய் வேணும்னாலும் விட்டுக்கலாங்க, இல்லை நல்லெண்ணெய் வேணுனாலும் விட்டுக்கலாம். ஏன்னா கேழ்வரகு மாவுக்கும் நல்லெண்ணெய்க்கும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. நல்லா மாவு பதமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. ரொம்ப இறுகலாக இருக்கக்கூடாது. இறுகலாக இருந்தது அப்படின்னா புளியறதுக்கு நமக்கு கஷ்டமாக இருக்கும். அதுவும் இல்லாமல் புளிஞ்சு வேக வச்சு எடுத்தோன்னே நமக்கு கொஞ்ச நேரத்தில் அந்த இடியாப்பம் வந்து ரொம்ப ஹார்டாகி போயிடும். நல்லா பதமாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நம்ம இடியாப்பம் எவ்வளோ நேரம் இருந்தாலும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நமக்கு ஒரு குழலுக்கு தான் வருது. முறுக்கு குழாய்க்கு ஒரு இதுக்கு தான் வருது. அந்த இது கரெக்டாக நம்ம ஒரு கப்பு மெஷர்மெண்ட் கப்பில் எடுத்தது இந்த இதுக்கு ஒரு இது வருது. அந்த மாவை புழிஞ்சு விட்டு பார்த்துக்கலாங்க. இப்போ அந்த இடியாப்ப தட்டுலேயே வச்சு இது பண்ணுறேங்க. ரெண்டாவது என்கிட்ட இது இட்லி கொப்பரை தாங்க இருக்குது. நான் எப்போவுமே அந்த இட்லி கொப்பரை தட்டுலேயும் ஒவ்வொரு இட்லி ஊற்றுற இதுலேயுமே அப்படியே வச்சு சின்ன சின்னதாக புழிஞ்சு விட்டு வேக வச்சு எடுத்துருவேன். அதனால நான் வேறு ஒன்றும் இது வாங்கலை. இந்த ஒரு இது இடியாப்பம் புளியறது இது ஒன்று தாங்க இருக்குது, இடியாப்ப தட்டு. அதனால் இந்த தட்டில் ஒன்று பெருசாக புழிஞ்சு காட்டிட்டு மற்றதெல்லாம் அந்த சின்ன சின்ன தட்டுலேயே இட்லி ஊற்றுற தட்டுலேயே புழிஞ்சி நான் வேக வச்சு எடுத்துடுறேங்க. நம்ம இந்த இடியாப்ப தட்டு அடுக்கடுக்காக இருக்குமே அது மாதிரி இருந்ததுன்னா ஒரே இதாக புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. ஏன்னா மாவு வச்சிட்டோம் அப்படின்னா அடுத்த தடவை புளியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் இதை வச்சுட்டு நான் அந்த தட்டுலுங்க நல்லா புழிஞ்சு விட்டு வச்சிடுறேன். அப்புறமா ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாங்க எப்படி வேக வைக்கிறத.
பாருங்கள், நம்மளுக்கு இடியாப்பம் வெந்து எடுத்துட்டோம். எப்படி வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாஃப்டாக பூ மாதிரி வந்திருக்குதுங்க. பாருங்கள், இந்த தட்டுலேயும் சின்ன சின்னதாக நான் ஒரு தட்டில் புழிஞ்சு விட்டு வச்சுருந்தது அப்படியே இந்த இதுக்கு மாற்றி வச்சுட்டேன். எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சின்ன கொஞ்சம் மாவு இருந்தது, அதையுமே மேலே ஒரு தட்டில் புழிஞ்சு விட்டு எல்லாத்தையுமே வேக வச்சு எடுத்துட்டேங்க. பாருங்கள், இடியாப்பம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ இதாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த இடியாப்பம் எவ்வளோ நேரம் நீங்கள் அன்னைக்கு ஃபுல்லாக வச்சுருந்தீங்கன்னா கூட நல்லாயிருக்குங்க. அடுத்த நாள் இருந்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த இடியாப்பத்தை இப்படியே காய வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ராகி சேமியா ரெடி ஆயிருங்க. அது ஒரு நாளைக்கு நம்ம பார்க்கலாம் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ராகி சேமியாவுக்கு இன்னும் கொஞ்சம் எல்லாம் குட்டி குட்டியாக கூட இப்போ இது புழிஞ்சு விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம கடையில் ராகி சேமியா வாங்க வேண்டிய அவசியம் இருக்காதுங்க. இதை அப்படியே தாளித்து கூட கொடுத்துக்கலாம் குழந்தைங்களுக்கு. சுகர் இருக்கவங்களாம் எப்போ பார்த்தாலும் களி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லாமல் இப்படி சூப்பராக இடியாப்பம் புழிஞ்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு டக்குன்னு 5 நிமிஷத்து வேலை தாங்க. மாவு வச்சு வேக வச்சு எடுத்தோம். உடனே இதை பிசைஞ்சு நம்ம புழிஞ்சு எடுத்துட்டோம். நீங்கள் ஒரே இதாக பிசைஞ்சு புளியறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா கூட மாவு பாதி பாதியாக பிரித்து வச்சுக்கோங்க. நம்மக்கிட்ட வந்து அந்த அளவுக்கு வேக வைக்கிறதுக்கு இது இருக்காது. அதனால் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ மாவு பிசைஞ்சு அதை புழிஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் இது மாதிரி இடியாப்பம் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ இன்றைக்கி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கொஞ்சம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சி விடுங்க. உங்களுடைய ஆதரவு ரொம்ப முக்கியங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோ போஸ்ட் பண்ண முடியும். இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க.